நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். கர்மா வினை பயன் அப்படிங்கிறது ஒவ்வொருவரும் முந்தைய ஜென்மத்தின் போதும் இப்பொழுது நம்ம செய்து கொண்டிருக்கும் செயல்களின் கூட்டு விளைவு தான் அந்த கர்மா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது எதிர்காலத்தில் நம்ம தலை விதியை தீர்மானிக்கிறது அப்படின்னும், கர்மா அப்படிங்கிறது ஒரு மனிதனின் தலை விதி கிடையாது, அது நாம் செய்த செயல்களின் கூட்டுத்தொகை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்படி நாம் செய்த செயல்களின் கூட்டுத்தொகை அந்த கர்மா குறையணும் அப்படின்னா அமாவாசை நாளில் இந்த ஒரு தரிசனமே போதும், கர்மா குறைக்கும், சம்ஹாரம் செய்யும் அந்த அற்புதம் நிகழும் அப்படிங்கிறது 100% உண்மை. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். முன்னோர்களின் வழிபாடு செய்வதற்கு ரொம்பவே உகந்த நாளாக சொல்லப்படும் அமாவாசை நாளில் இந்த ஒரு குருமாரை தரிசனம் செய்தால் போதும், நாம் செய்த கர்மா குறைக்கப்படும் அப்படின்னும் கர்மா சம்ஹாரம் செய்யப்படும் அப்படிங்கிறது 100% உண்மை. அந்த வகையில் அமாவாசை தினம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த தினம். குருமார்களை வழிபாடு செய்வதற்கு ரொம்பவே உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்படும் இந்த அமாவாசை நாளில் கணக்கம்பட்டியார் அப்படின்னு சொல்லப்படும் இந்த குருமாரை தரிசனம் செய்வது அப்படிங்கிறது நம் வாழ்வில் இருக்கும் கர்மா குறையும் ஒரு அற்புதம் நிகழும் அப்படிங்கிறது 100% உண்மை. அந்த வகையில் ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாக இருப்பது தான் இந்த கணக்கப்பட்டி சித்தரின் ஜீவ சமாதி அப்படின்னு சொல்லப்படும். பழனி அப்படின்னாலே நம்ம நினைவுக்கு வருவது அறுபடை வீடுகளில் ஒன்றான முருகப்பெருமானின் மிகப்பெரிய ஒரு ஆலயம் மட்டும்தான் நம்ம நினைவுக்கு வரும். ஆனால் இப்பொழுது அது மட்டுமல்லாமல் கணக்கப்பட்டி சித்தரின் ஜீவ சமாதியை பார்க்க தினம்தோறும் படையெடுத்த வண்ணம் மக்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த கணக்கப்பட்டி சித்தர் அவரை அமாவாசை தினத்தில் தரிசனம் செய்வது அப்படிங்கிறது நம் கர்மாவை சம்ஹாரம் செய்வார் அப்படிங்கிறது உண்மை. பழனியிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்திருக்கிறது தான் இந்த கணக்கப்பட்டி அப்படிங்கிற ஊர். தற்போது இருந்து சுமார் 10 வருடங்களுக்கு முன்பு இங்கு ஒரு அழுக்கு துணியோடு எண்ணற்ற அற்புதங்களை நிகழ்த்தி வந்தவர்தான் அந்த பழனிசாமி சித்தர் அப்படின்னு சொல்லப்படும் கணக்கப்பட்டி சித்தர். பொது வாழ்வில் நாட்டம் கொண்ட இவர் எந்த நேரமும் முருகப்பெருமான் மற்றும் அவருடைய பெருமைகளை கூறும் கதைகளையே அனைவரிடம் கூறிட்டு வந்தாராம். அனுதினமும் இறைவன் பணியாற்றுவதில் ரொம்பவே ஆர்வமிக்கவராக இருந்தார் தான் இந்த கணக்கப்பட்டி சித்தர். பச்சை நிறம் கொண்ட உடைகளை மட்டுமே அவர் விரும்பி அணியும் பழக்கமுடையவர். அது மட்டுமல்ல, அவருடைய கையில் ஒரு அழுக்கு மூட்டையை எப்பொழுதுமே சுமந்து கொண்டே இருப்பாராம். அந்த கணக்கப்பட்டிக்கு தெற்கு 3 அல்லது 4 கிலோமீட்டர் அமைந்திருக்கிறது தான் இவருடைய இந்த சித்தரின் ஜீவ சமாதி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆரம்பத்தில் பார்த்தோன்னா சித்தரை காண்பதற்கு ஒரு சில பக்தர்கள் மட்டுமே அங்கே வந்து கொண்டிருந்தாங்க. ஆனால் அவங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரிந்து கொண்டு இப்போ பல பேர் அங்கு சித்தரை ஜீவ சமாதியை தரிசனம் செய்ய பல பேர் படையெடுத்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கணக்கப்பட்டி சித்தரின் ஜீவ சமாதியை தரிசனம் செய்வது, அதுவும் அமாவாசை தினங்களில் தரிசனம் செய்வது அப்படிங்கிறது நம்ம கர்மா சம்ஹாரம் செய்யப்படும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அந்த அமாவாசை தினம் முன்னோர்களை வழிபாடு செய்ய அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லப்படும். அந்த அமாவாசை தினத்தில் நம் கர்மாவை சம்ஹாரம் செய்யணும் அப்படின்னா கணக்கப்பட்டிக்கு சென்று ஜீவ சமாதியை தரிசனம் செய்வது நம் கர்மாவை கழித்து நிம்மதியான வாழ்வை வாழ்வதற்கான எல்லா வழிகளும் கிடைக்கப்பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.